கிரைண்டரில் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, முறுக்குக்கு தேவையான மாவு ப்ரிப்பரேஷன் போயிட்டு இருக்கு.
பேர் வேணுமில்ல.
என்ன மாவு போட்டிருக்கோம்? அரிசி மாவும் மிளகாயும் உள்ள அரைச்சி ஊற்றிருக்கோம். அதுதான் அந்த ரெட் கலரில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கையில் எப்படி எடுக்கிறாங்கன்னு பாருங்க. கையில் அப்படியே எடுத்து காட்டுங்க, மாவை காட்டுங்க பாருங்க, பதமாக வந்திருக்கா? Very good. இது என்ன தண்ணின்னு பார்க்குறீங்களா? கை கழுவுற தண்ணி தான், வேற எதுவும் கிடையாது. ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல தாங்க அதிகமான அளவு கிரைண்டரு உற்பத்தி பண்ணாங்க. ஈவன் தமிழ்நாடு அரசு கிரைண்டர் வந்து கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அது கூட கோயம்புத்தூர்ல தாங்க உற்பத்தி பண்ணாங்க. அப்பேற்பட்ட கிரைண்டரோட ஏர்லி வெர்ஷன் தாங்க இது. இதில் என்ன பண்ணுறோம்னா, பொங்கலுக்கு தேவையான முறுக்கு சுட்டுறதுக்கான மாவு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அரிசி மாவும் மிளகாய் சேர்த்து அரைச்சிட்டு இருக்குங்க. இன்னும் இவ்வளோண்டு தான் இருக்குது மாவு. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60-70 வருஷத்துக்கு முன்னாடி எங்க பாட்டிக்கு அவங்க மாமியார் வந்து சீதனமா கொடுத்த விஷயங்க.
அது போதும், எரிட்டு அது வச்சா வைக்க முடியும். எரிட்டு அப்புறம் வைக்கணும். அது முறுக்கு அப்புறம் அது ஒரு மாதிரி இது ஒரு மாதிரி இருக்கு. ரெண்டு ஒரே மாதிரி வருமா?
இல்லைங்க, மச்சி சுத்தி தான் விடுவா. அப்படி நீ எடுத்து வைக்கிறது அத்தை தான் பாத்துக்கு.
ஆ சரி
அதை மச்சிட்டு சொல்லி சுத்தி விட சொல்லுவாங்க.
சரிடா.
இவங்க தான் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் செய்ய போகிறாங்க.
இந்த முறுக்கு பொடி வந்து என் பேர் எழுதியிருக்கு பார்த்துக்குங்க. அதனால இது என்னோடதுன்னு நினச்சிக்காதீங்க. இது எங்க அம்மா வந்து வாங்கினாங்க கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி.
பொய் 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 பொய்.
நிஜமாவே தாண்டா. பார்த்தீங்கன்னா தட்டெல்லாம் எடுத்து வந்து க்ளீனாக தொடச்சிட்டு அதுக்கு மேலே வந்து எண்ணெய் தடவுறோம். எண்ணெய் ஏன் தடவுறோம்னா முறுக்கு அதில் டச் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான்.
என்ன செஞ்சிரு போகுது?
சாரி, முறுக்கில் மாவு டச் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான். இப்போ பாருங்க எவ்வளோ ஷார்ப்பாக வந்து எண்ணெய் தடவுறாங்க.
ஏமே காஞ்சிருந்தது
இப்போ இது மேலே வந்து முறுக்கு புளியுவோம், அப்படியே வந்து எண்ணெய்க்குள்ளே போட்டுருவோம்.
பத்திக்குதா?
இப்போ இது போடலேன்னு வச்சுக்கோங்க, தட்டத்தில் மாவு ஒட்டிக்கும். ஸோ அந்த காரணத்துக்காக தான் நம்ம எண்ணெய் தடவுறோம். ஓகேங்களா?
அது எப்படி எரியுது பார்த்தியா?
ஓகேங்க.
ஸோ தடவுறது எண்ணெயாக இருந்தாலும் மாவு இதில் ஒட்டாமல் இருக்கிறதாங்க நல்லது.
அது அதெல்லாம் சட்டை பிடிச்சி எரிய அதெல்லாம் தனி வேலையில் ஆகாதெல்லாம் கறி கறி போகுது பார்த்தியா?
அடுப்பு
அதுதான் பூட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்தாங்க. அந்த எண்ணெய் கூடி இதுலேயும் நல்லா பத்த மாட்டேங்குது.
வாங்கலையா?
பாப்பா அது வேண்டாம் பாப்பா, அது தூக்கி பண்ணி முறுக்கு பொடியில் புளிஞ்சு விடு, அந்த நாட்டை புளிஞ்சு விடு.
வராது.
அது அப்புறம் கடைசியில் கொஞ்சம் அக்கில் பார்க்கலாம்.
இது சந்தைக்கு தான் வர மாட்டேங்குது.
என்னாச்சு?
அது எல்லா தட்டமும் ஒட்டுக்கறது.
அது அப்படியே பண்றது பாப்பா, அப்படியே பண்ணுவாங்க.
3 தட்டம் இருந்தது அதுல. அது உள்ளேயே இது பண்ணி விட மாட்டேங்குது.
அப்படி எப்படி பண்ணுவாங்க.
ம். மூணு தட்டமா?
அதில் என்ன காஞ்சிருந்தாட்டக்கு பாரு.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது 90s மாடல்.
இல்ல இல்ல இல்ல.
இது வந்து 15th model. அந்த பிளாக் கலரில் இருக்கிறது.
போட்டியா?
இப்போ புழிஞ்சிட்டு இருக்கிறது வந்து
அட இல்ல.
அது அப்படியே எந்திருக்க மாட்டேங்குது.
90sல வாங்கினதாமாங்க.
வெளியே வராது.
இப்போ அவங்க சுற்றுறது வந்து அது 2K model,
ஓ வராதா? அஞ்சு சட்டமெல்லாம் வேண்டாம்.
அது செட் ஆகலைன்னா இதுல சுத்து பாப்பா.
2020ல் வாங்கினது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்குது சுற்றுறதுக்கு.
ம்.
நீ புடியில் மாற்றி மாற்றி நாளைக்கு போட்டு
மாதிரி
தோசை குட்டி குட்டியா சுட்டு கொண்டு பாக்கெட்ல தின்னுட்டு இருக்கான். எங்க கிளாஸ் எடுத்துருக்காங்க
ஏய் எடுத்துக்கிறியா?
யாரு?
எண்ணெய் மூஞ்சிடுறா.
உங்க கிளாஸ்ல தோசை குட்டி தோசை கொண்டு பாக்கெட்ல தின்னுட்டு இருக்கானுங்க. மிஸ் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது.
நாங்கள் குட்டி தோசைக்கா.
ஒட்டாத.
மாவு பயில கவனங்களா.
அதான் அந்த முறுக்கா
எடுத்துட்டு இருக்கிறியா இல்லையா?
எடுத்துதாங்க இருக்கிறேன். ஏன் பாருங்க, இவரு கேவலமாக முறுக்கு சுத்துறாருன்னு பாத்து இவருக்கு முறுக்கு சுத்தவே தெரியல.
சொல்லு.
இங்க பாருங்க எப்படி சுத்தி வச்சிருக்காருன்னு பாருங்க.
அடுத்த வருஷம் தரணி தந்தரிய.
அதான் பாருங்க வீடியோக்காக எப்படி சுத்துறாரு. அது வந்து வரமாட்டேங்குதுங்க. எத்தனை சுத்து சுத்துறாருன்னு பாருங்க.
நான் சொல்றேன், நான் சொல்றேன், எடு, நான் சுத்துறேன்.
அப்படி ஒட்டலைன்னா இப்படி மாதிரி பேட்ச் ஒர்க் பண்ணிக்கோங்க.
நீ பாரு, அப்போ ஆறு நல்லா இருக்குன்னு சொல்லு.
இது பாருங்க எப்படி இருக்குன்னு, அப்படியே காமாரியே இருக்குங்க.
ஏ எடுறா பாரு, இதெல்லாம் பாரு, டேய் இப்படி கவர் பண்றேன் பாருங்க.
இது வந்து பாருங்க, இதாவது ஒரு அளவுக்கு அங்க இது நல்லா இருக்கு. இது பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஏங்க இதெல்லாம் இவர் சுத்தல.
இது இவர் சுத்துனது இல்லைங்க, இது நான் சுத்துனதுங்க.
இது நல்லா சுத்துறியே.
இது வந்து அதுல இருக்கிறத நான் தான் எடுத்துட்டு இருக்கேங்க. இப்போ நான் வந்து வீடியோ எடுக்கிற காரணத்தினால அங்க நான் எடுக்கிறது இல்லைங்க.
நீ என்ன வேணா பண்ணிக்க தம்பி, நான் எல்லாம் மியூட் பண்ணிட்டு வேற வாய்ஸ் போட்டுக்குவேன்.
அடப்பே, சரியான அடப்பே.
இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியாதுங்க.
என்ன தெய்வாதா
நான் பாருங்க போஸ் கொடுத்துட்டே இருக்காரு. வேலை செய்யறத வீடியோ கேமராவை பார்த்துட்டு இருக்காரு.
வேலையை செய்யறத கேமரா பார்த்துட்டு இருக்காரு.
உக்கல் எங்கடா போயிட்டா?
வீட்டுல தான் இருக்கிறாரு.
பஞ்சாயத்து ஆபீஸா?
முறுக்கு சுட்டுருக்கு அவங்க அப்பா முறுக்கு சுட்டுருக்காரம்மா.
அம்மா எப்ப விடுவா? அது எப்பன்னு சொல்ல மாட்டா, அந்த பெரிய பொண்ணு சொல்ல மாட்டார். வாய் வேலை ரெண்டு பேர்த்து விட்டுரு.
அது அன்னைக்கு மயிலி கொண்டாந்து இங்கே இருக்கிற மைக்குள்ள பஞ்சாயத்து நானும்
ஒரு வருஷமா வச்சுட்டு இருக்கியா? யார் சாமி?
ஒரு வருஷமா வச்சுட்டு இருக்காரு இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த முறுக்கை. அதை இப்ப சாப்பிடுறாருங்க.
இங்க வார ஒன்றும் அப்படியே இருக்குது பாரு. இதை
அதை சாப்பிடுறாருங்க.
நல்லா தாச்சு.
இப்போ அதை சாப்பிடுறாருங்க இவர் வந்து பாத்தீங்கன்னா.
இதுல இருந்து என்ன தெரியுது?
இந்தா தன்னவார்.
இது வந்து
நான் பழைய முறுக்கும் கூட சாப்பிடுவேன், இந்த முறுக்கு சாப்பிட மாட்டேன்னு அவர் சொல்லாம சொல்றாரு.
சொல்லுவார் சொல்லுவார்.
நான் டேஸ்ட் பண்ணலான் இருக்கேன்.
நான்லாம் எடுத்து வைக்க மாட்டேன், ஒன்றும் வைக்க மாட்டேன். டேபிள் மேலே, டைனிங் டேபிள் மேலே எல்லாம் வச்சுறது. இப்போ அது அங்கே இங்கே எதுக்கு எடுத்து வைக்கிறது?
நவுத்து போச்சுங்க,
நல்லா இருக்குங்கிறாரு.
நவுத்து போச்சுங்க.
மாட்டிக்கிட்டே பங்கு.
நல்லா இருக்கு.
ஏய் தட தடுவாங்க தரணி
எடு எடு எடுத்து விடு, எடுத்து கொடுக்குறது அப்படியே எடுறா, அப்படியே எடுத்து கொடுக்குறது.
இது நான் அப்படியே சுட்டு
அப்பா
வச்சுக்கிறேன்.
இப்படி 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 இப்படி
பொறுமை பொறுமை.
ஏன்
ஏ எடுக்க சொன்ன.
எடுக்க சொன்னா வாயில எடுத்துட்டு இருக்கான்.
கொஞ்சம்
என்னதோட என்னதோடைங்க சரி, என்னதோட இல்ல
என்ன என்ன தொடங்கப்பா.
எல்லாம் துடைக்க முடியாதுடா, உன்னை எல்லாம் வாட்டர் வாஷ் விட்டாலும்
எடு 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 உன்னோட சுத்தமே சுத்து.
நம்ம துடைக்கணுமா? அப்பதான் வரும்.
போதும் போதும் போதும்.
இதை யார் எடுத்து கொடுப்பா? இதை யார் எடுத்து கொடுப்பா?
மறுபடியும் கவுத்து போடாத.
கிட்ட கொண்டு போவாங்க.
படிச்சிருமா?
அது இருக்குது சொல்லிட்டு வந்து
போதும் ஒன்று போட வேண்டாம்.
எப்படிங்க எடுக்க?
தலைவன் வேற ரகம் பார்த்து ஊசாரு.
அண்ணாத்து.
Done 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 done. இதெல்லாம் தாங்க நாங்கள் சுட்ட முறுக்கு.
பொய் பொய் பொய், இவரு சுட்டதே இல்லைங்க அது.
சூடா இருக்குதுல்ல?
நான்.
கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆயிருக்குங்க முறுக்கு சொல்றதுக்கு. முறுக்கு சொல்ற காலையில் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, 4 படி அரிசியை வந்து ஊற போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து 1/4 கிலோ மிளகாய் வந்து அரை கிலோ போட்டிருக்கேன். ஓமம் எள்ளு இதெல்லாம் கலந்து போட்டிருக்கேன். 2 கிலோ கடல மாவு போட்டிருக்கேன். போட்டு முறுக்க வெவ்வேறு ஷேப்பில் சுட்டிருக்கேன். கிட்டத்தட்ட எல்லா முறுக்கும் நல்லா வந்திருக்கு. முயற்சி பண்ணியிருக்கோம்.
முறுக்கு வந்துருச்சா?
இந்த வீடியோ பார்த்துட்டு ஒவ்வொரு ஆம்பளையும் சொல்கிறேங்க, ஃபியூச்சரில் நம்ம தான் சுட வேண்டியது இருக்கும்.
ஆமா, முறுக்கு ரயில்வே காசு தான் வந்துக்கிறோம்.
தயவு செஞ்சு சொல்கிறேன், முறுக்கு சுட கற்றுக்குங்க. எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
ரயில்வே கூட்டி வந்துக்கிறோம்.
வீடியோ வந்து சில சில வீடியோக்கெல்லாம் போடுறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ரயில்வே முறுக்கு அப்புறம் ஆளுங்க வந்துக்கிறோம்.
எப்படிங்கிற அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.